السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு வரலாற்று பின்னணியை இந்த சமுதாய மக்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு சிறந்த ஒரு பாடமாக அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த வசனம் இறங்கியதற்கான ஒரு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, வக்ஃபு திருத்த சட்டத்தை கண்டித்து போராடி கொண்டிருக்கக்கூடிய நமக்கு முற்காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வை எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த கால சமுதாய மக்களுக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தருகின்றான். அதாவது அல்லாஹ்வின் அமானித சொத்துக்களில் விளையாடக்கூடியவர்களின் நிலை என்ன ஆனது என்பதை பற்றி உண்டான ஒரு நிலையைத்தான் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல். நபியே, அப்ரஹாவின் யானைக்காரர்களை உமது இரட்சகன் எவ்வாறு செய்தான் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்கவில்லையா, நீங்க பார்க்கவில்லையா அப்படிங்கிறத அல்லாஹு தாலா கேட்கிறான். அந்த யானை படைகளை நம்ம என்ன செஞ்சோம் அப்படிங்கிறத நீங்க பார்க்கலையா? அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தத்லீல், அவர்களுடைய சூழ்ச்சியை அவன் வீணாக்கி வழிகேட்டில் ஆக்கவில்லையா? வ அர்சல அலைஹிம் தைரன் அபாபில், மேலும் அவர்கள் மீது பறவைகளை கூட்டம் கூட்டமாக தொடர்ந்தவையாக அவன் அனுப்பி வைத்தான். தர்மீஹிம் பி ஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜில், கெட்டியான சுடப்பட்ட சிறிய கற்களை அவர்கள் மீது அவை எறிந்தது. ஃபஜஅலஹும் காசுஃபிம் மஅகூல், அதனால் கால்நடைகளால் தின்னப்பட்ட வைக்கோல்களைப் போல அவர்களை அவன் ஆக்கி அழித்து விட்டான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா ஒரு வரலாற்று பின்னணியை நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதாவது கிபி 570 காபாவை அழிப்பதற்கு வந்த அப்ரஹா மன்னனின் படையெடுப்பு சம்பவத்தில் மக்கா நகர குறைஷிகளின் மகத்தான தலைவராக திகழ்ந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்களின் நிலைப்பாடு நமக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு முன்மாதிரியாக அமைய பெற்றிருக்கின்றது. அன்பானவர்களே, காபாவிற்கு கிடைத்த முக்கியத்துவம் போன்று யெமன் நாட்டில் உள்ள சனா நகரில் தான் கட்டியுள்ள ஆலயம் அரபுகளிடம் முக்கியத்துவம் பெற வேண்டும் என்ற அந்த பொறாமை வெறியின் காரணமாக காபாவை அழிப்பதற்கு என்ன செஞ்சான் அப்ரஹா மன்னன்? 13 யானைகளுடன் 60,000 வீரர்கள் கொண்ட மிகப்பெரிய இராணுவத்துடன் என்ன செஞ்சான்? மக்காவை நோக்கி வந்தான். மக்காவுக்கு வந்து சற்று தூரத்தில் வந்தவுடன் அங்கு மேய்ந்து கொண்டிருந்த குறைஷிகளின் ஒட்டகங்களில் சிலவற்றை கைப்பற்றி கொண்டு, உம் தலைவர் அப்துல் முத்தலிபை என்னிடத்துல வர சொல்லுங்க, நான் சந்தித்து நான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டான்? ஒட்டகங்களை கைப்பற்றி கொண்டு அவன் சென்று விட்டான். வசீகர தோற்றமும் கம்பீரமும் கொண்ட அப்துல் முத்தலிப் அவர்கள் அப்ரஹா மன்னனின் கூடாரத்திற்கு வருகின்றார்கள். அப்துல் முத்தலிப் அவர்களின் மதிநுட்பமான அந்த செயல்கள், அதே போன்று சமூக அரசியல் விவகாரங்களை சமரசம் செய்வதில் மிக சிறந்த சாதுரியக்காரர்களாக அப்துல் முத்தலிப் அவர்கள் என்ன செஞ்சாங்க, திகழ்ந்தாங்க. அவர்களின் சிறப்புகளை அறிந்த அப்ரஹா மன்னன் என்ன செஞ்சான், தனது சிம்மாசனத்தை விட்டு கீழே இறங்கி வந்து அவர்களுக்கு அருகில் அமர்ந்து கையை பிடித்து பேரம் பேசினான். எப்படி? உங்களுக்கு என்ன வேணுமானாலும் கேளுங்க, நான் தர்றேன். உங்களின் குல தெய்வ சிலைகளை எடுத்துவிட்டு காபாவை இடித்து விட வேண்டும் என்று அவன் என்ன செஞ்சான், பேரம் பேசினான். உடனே அப்துல் முத்தலிப் அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, எனக்கு சொந்தமான ஒட்டகங்களை பிடித்து வந்துள்ளீர்கள், அதை தந்து விடுங்கள் என்று கூற உடனே என்ன செஞ்சான், சற்று சங்கடத்துடன் அப்ரஹாம் மன்னன் என்ன செஞ்சான், நான் என்ன பேசுகின்றேன், நீங்க என்ன பேசுறீங்க, உங்கள் மீது நான் வைத்திருந்த மரியாதையை குறைத்து விட்டீர்களே அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சான் அப்ரஹாம் மன்னன் சொன்னவுடன் அப்துல் முத்தலிப் அவர்கள் நான் சரியாகத்தான் பேசுகின்றேன். ஒட்டகங்கள் என் சொத்து, அதற்கு நான் உரிமையாளன், அதை பாதுகாக்க வேண்டியது கடமை எனக்கு உள்ளது. ஆனால் கஅபா என்ற ஆலயம் எனக்கு சொந்தமானது அல்ல, அது அல்லாஹ்வின் சொத்து, அதை அவன் பாதுகாப்பான் என்று என்ன செய்யறாங்க, கூறிவிட்டு வந்து விடுகின்றார்கள். அப்ரஹா மன்னனின் இராணுவத்துடன் போரிடும் வல்லமை தங்களுக்கு இல்லை என்பதை உணர்ந்து கொண்ட அப்துல் முத்தலிப் அவர்கள் குறைஷிகளுடன் சேர்ந்து காபாவில் இருந்த 360 குல தெய்வங்களிடம் முறையிடாமல் காபாவின் கதவின் சங்கிலியை பிடித்து கொண்டு என்ன செஞ்சாங்க, குறைஷிகளின் மூத்த தெய்வமான அல்லாஹ்விடம் கையேந்துகிறார்கள், முறையிடுகின்றார்கள். அதற்கு பிறகு நடந்த நிகழ்வை தான் 40 வருடம் கழித்து வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா திருமறை வசனத்தின் மூலமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உணர்த்தி காட்டியதை தான் நம்ம என்ன செஞ்சோம், மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்த்தோம். அன்பானவர்களே, எப்படியெல்லாம் வக்குப்பு சொத்துக்களை அபகரிக்கணும்னு வந்தவங்களை அல்லாஹு தாலா எப்படி மென்று தின்னப்பட்ட வக்கீலை போன்று அல்லாஹு தாலா அழித்தான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சுட்டி காண்பித்தான். இதை கொண்டு நோக்கம், இந்தியாவில் சுமார் 9 லட்சம் வக்ஃபு சொத்துகளும் அல்லாஹுடையதுதான். அவனே அதற்கு பொறுப்புதாரி என்பதை நாம் அறிய வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களான அனாதைகள், ஏழைகள், விதவைகள், முதியோர்கள் உள்ளிட்ட வாழ்வின் விளிம்பில் நிற்பவர்களுக்காக அர்ப்பணம் செய்யப்பட்டு நாடு முழுவதும் வியாபித்து கிடக்கக்கூடிய இந்த சொத்து தான் வக்ஃபு சொத்தாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த இஸ்லாமிய சொத்துக்களை காபாவை பாதுகாத்தது போல வக்ஃபு சொத்துக்களையும் அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக. அதற்கான முயற்சிகள் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அதை பாதுகாப்பான் என்கின்ற நம்பிக்கை இறைவனின் மீது நாம் வைக்க வேண்டும். அல்லாஹ் எப்படி அந்த காபாவை பாதுகாத்தானோ அதே போன்று வக்ஃபு சொத்துகளையும் அல்லாஹு தாலா பாதுகாப்பான் என்கின்ற முழுமையான நம்பிக்கையோடு முயற்சி செய்வோம். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட கயவர்களை, தீயவர்களை விட்டும் அல்லாஹு தாலா இந்த வக்ஃபு சொத்துக்களை பாதுகாத்து எல்லா வகையிலும் இஸ்லாமியர்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடியதாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.